வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் இலங்கை செய்திகள். மூன்றாம் மற்றும் நான்காம் திகதிகளில் கொழும்பிலிருந்து புங்குடுதீவுக்கு பயணம் செய்தவர்களை தொடர்பு கொள்ளுமாறு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் க மகேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: யாழ் மாவட்டத்தின் புங்குடுதீவு பிரதேசத்தை வதிவிடமாக கொண்ட மினுவங்கொட ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றிய யுவதியொருவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவர் கடந்த மூன்றாம் திகதி இரவு கொழும்பிலிருந்து நான்காம் திகதி அதிகாலை புங்குடுதீவு சென்றடையும் வரை பயணித்த பேருந்துகளின் இலக்கங்களும் குறிப்பிட்ட தரிப்பு நிலையத்திலிருந்து அவை புறப்பட்ட நேரமும் வடமாகாண சுகாதார சேவைகள் திணைக்களத்தினால் ஏற்கனவே அறிவித்தரப்பட்டுள்ளது. எனவே குறிப்பிட்ட பேருந்துகளில் மூன்றாம் நான்காம் திகதிகளில் இவருடன் பயணித்தவர்கள் தமது விவரங்களை வடமாகாண சுகாதார சேவை திணைக்களத்தின் இருபத்தி நாலு மணி நேர அவசர அழைப்பு இலக்கத்தை தொடர்பு கொண்டு அறிய தருமாறும் பயணம் செய்தவர்களின் விவரங்களை அறிவிப்பதன் மூலம் உங்களுக்கு கொரோனா தொற்று உள்ளதா என பரிசோதித்து அறியவும் உங்களது குடும்பங்களையும் அயலவர்களையும் கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டிய அவசர சேவைகளை உடனடியாக வழங்குவதற்கும் சுகாதார சேவைகள் திணைக்களத்தினர் நடவடிக்கை எடுத்துள்ளன. எனவே இந்த நோய் எமது மாவட்டத்தில் பரவாமல் இருக்க பயணம் செய்தவர்கள் அச்சமின்றி உங்களின் தகவல்களை வழங்கி ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் தூதுவரக பிரிவின் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் ஒன்று கூடுவதற்கு வரையறை விதிக்கப்பட்டுள்ளமையால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தங்கியுள்ள இலங்கையர்களின் மரணங்கள் தொடர்பில் தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் மரணம் தொடர்பான ஆவணங்களை உறுதிப்படுத்தி அவற்றை அனுப்பி வைப்பதற்கு மாத்திரமே நாட்களை முற்பதிவு செய்து கொள்ள முடியும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் சேவைகளை பெற்றுக்கொள்ள வெளி நபர்களுக்கும் தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவைகளை இணையவழி ஊடாக மேற்கொள்ள முடியும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நேற்றைய தினம் கொரோனா தொற்றால் பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இதேவேளை கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்தோரின் மொத்த எண்ணிக்கை மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாவட்டத்தில் சுகாதார திணைக்கள சாரதிகளாக கடமையாற்றும் ஊழியர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக அடையாள கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தன. வட மாகாணத்தின் யுத்த காலத்திலும் மற்றும் கொரோனா கால பகுதியிலும் அர்ப்பணிப்புடன் சுகாதார திணைக்களத்துடன் இணைந்து பணியாற்றிய தங்களை தற்பொழுது வேறு திணைக்களங்களுக்கு நியமித்து இடமாற்றம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும், எனவே தங்களை தொடர்ந்தும் சுகாதார திணைக்களத்தினுடைய நியமனங்களை வழங்க கோரி சாரதிகள் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தன. வேறு எந்த மாகாணங்களிலும் இல்லாத முறைமை தற்பொழுது வட மாகாணத்தில் காணப்படுவதாகவும், குறித்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் ராஜாங்க அமைச்சர்களின் ஊடாக மாகாண பிரதம செயலாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்ட போதிலும் இதுவரையில் எந்த விதமான பதில்களும் மாகாண பிரதம செயலாளரினால் வழங்கப்படவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட சாரதிகள் தெரிவித்துள்ளன. குறித்த போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அப்பகுதிக்கு சென்ற மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் ரி வினோதனிடம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை முன்வைத்ததுடனும் மகியர் ஒன்றையும் கையளித்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சென்ட் பிரியட் மகளிர் கல்லூரியில் மாணவி ஒருவரின் பெற்றோருக்கு கோவிட் பத்தொன்பது வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பெற்றோர் அரச மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஏனைய குடும்ப உறுப்பினர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக பாடசாலையின் அதிபர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். குறித்த மாணவிக்கு பி சி ஆர் பரிசோதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று அதன் முடிவுகள் கிடைக்கப்பெறும் என்றும் பாடசாலை அதிபர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய மாணவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் வகையில் பாடசாலையின் சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனவே இது குறித்து ஆசிரியர்களும் ஏனைய பெற்றோர்களும் வீண் பதற்றமடைய தேவையில்லை என்றும் பாடசாலை அதிபர் தெரிவித்துள்ளார். மதுபானங்களை விற்பனை செய்யும் உணவகங்கள் மற்றும் கள்ளு தவறணைகளை மூடுமாறு சுகாதார அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. கொரோனாவின் நிலைமையை குறித்தே இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக கலால்வரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் அரியதாஸ் ஆரியதாச போதரகம தெரிவித்தார். எவ்வாறாயினும் மதுபான சாலைகள் மூடுவது தொடர்பில் இதுவரை எவ்வித தீர்மானமும் எடுக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். கொரோனா தடுப்பு பிரிவு வழங்கும் ஆலோசனைகளுக்கு அமைவாக இது குறித்து இறுதி தீர்மானம் எடுக்க உள்ளதாக கலால்வரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் தொழில் புரியும் அறுபத்தி ஏழு இலங்கையர்கள் கொரோனா தொற்றுக்குள்ளாகி உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. Saudi Arabia, Qatar, Kuwait, Oman உள்ளிட்ட பதினேழு நாடுகளில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் ஊடக பேச்சாளர் மங்கள ரந்தனிய தெரிவித்துள்ளார். அவர்களுக்கான இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் தொழில் புரியும் இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் கொரோனா தொற்றுக்குள்ளாகி உள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவனசுரை சந்திரகாந்தன் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பாக விசாரணை நடத்தும் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் முதல் தடவையாக நேற்று சாட்சியம் அளித்துள்ளார். அதனை ஊடகங்களில் பகிரங்கப்படுத்த வேண்டாம் எனவும் அவர் நீதிபதிகள் குழாத்திடம் கோரியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஏழு மணித்தியாலங்கள் சாட்சியம் அளித்த பின்னர் அவர் மீண்டும் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் இலங்கை செய்திகள். இனி தொடர்பான பன்னாட்டு செய்திகள். கொரோனாவை பற்றி தாம் முழுமையாக புரிந்து கொள்ள தமக்கு ஒரு ஆசீர்வாதம் போல கொரோனா வைரஸ் பரவியது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையிலிருந்து தமது அலுவலகத்திற்கு திரும்பிய டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள காணொலியில் இது கடவுளின் மறைமுகமான ஆசி என்றே தான் நான் நினைக்கின்றேன் என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். இதனிடையே டொனால்ட் ட்ரம்ப் ஜோ பைடனுக்கு இடையே இரண்டாவது சுற்று விவாதம் நடைபெறவுள்ள நிலையில் ட்ரம்ப் கொரோனா தொற்றிலிருந்து முழுமையாக குணமடையாமல் இருந்தால் விவாதத்தை ரத்து செய்ய உள்ளதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் இராணுவ வெடிமருந்து கிடங்கில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து பதினாலு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். ரியாசன் என்ற இடத்தில் இராணுவ வெடிமருந்து கிடங்கு அமைக்கப்பட்டுள்ள பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக வெடிமருந்து கிடங்கிலும் தீப்பிடித்து ராக்கெட் உள்ளிட்ட ஆயுதங்கள் வெடித்து சிதறியுள்ளன. ஆயுத கிடங்கில் மேலும் ஆயுதங்கள் இருப்பதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக அப்பகுதியிலுள்ள பதினான்கு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா துணை அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸும் மைக் பென்ஸும் நேருக்கு நேரே விவாதத்தில் பங்கு பெற்றியுள்ளன. இடம்பெற்ற விவாதத்தின் போது ஜனவரி மாதத்திலேயே கொரோனா பரவல் பற்றி தெரிந்தும் அதனை தடுக்க தவறிவிட்டதாக கூறி கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் அரசுக்கு இது மிகப்பெரிய தோல்வி என்றும் கூறினார். இன்று வரை கொரோனாவை ஒழிப்பதற்கு ஒரு திட்டமும் ட்ரம்ப் அரசுக்கு இல்லை என்றும் கமலா ஹாரிஸ் தெரிவித்தார். மைக் பென்ஸ் தமது விவாதத்தில் சீனா உலகிற்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தி இருப்பதாக குற்றம் சாட்டினார். சீனாவுக்கு விமான போக்குவரத்தை அரசு தடை செய்த போது அதனை ஜோ பைடன் எதிர்த்ததாகவும் மைக் பென்ஸ் இதன்போது தெரிவித்துள்ளார். ரஷ்யா எதிர்க்கட்சி தலைவர் நவல்னிக்கு விஷம் கொடுக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்ட நிலையில் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடை விதிக்க இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் விமானத்தில் செல்லும் போது உடல்நலம் பாதிக்கப்பட்ட அலெக்சி நவல்னிக்கு நோவிச்சோக் விஷம் கொடுக்கப்பட்டதை சர்வதேச ரசாயன ஆயுத கண்காணிப்பு குழு உறுதி செய்தது. இதில் ரஷ்ய அரசுக்கு பங்குள்ளதாக குற்றம் சாட்டி பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளன.
உலக நாடுகளில் கொரோனா பரவ காரணமாக இருக்கும் சீனா அதற்கு உரிய பலனை நிச்சயம் அனுபவிக்கும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காட்டமாக கூறியுள்ளார். சிகிச்சைக்கு பின்னர் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியுள்ள அவர் நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள விசேட செய்தியில் தாம் பெற்ற கொரோனா அனுபவம் மக்களுக்கு கிடைக்காதவாறு பார்த்துக் கொள்வதாக ட்ரம்ப் உறுதி அளித்துள்ளார். இது அமெரிக்கர்களின் குற்றமில்லை என்ற அவர் கொரோனாவிற்கு முழு பொறுப்பும் சீனாவே என்றார். தமக்கு கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டதன் மூலம் கொரோனாவுக்கான சக்தி வாய்ந்த மருந்துகள் பற்றி தாம் தெரிந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். பிரான்சில் கொரோனா தொற்று வேகமாக பரவி வரும் இடங்களில் புதிய கட்டுப்பாடுகளை அதிபர் இமானுவேல் மக்ரோன் அறிவித்துள்ளார். அந்த நாட்டில் ஒரே நாளில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் மொத்த பாதிப்பு எண்ணிக்கை ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தை தாண்டியுள்ளது. மேலும் கடந்த மூன்று மாதங்களில் இல்லாத அளவு கொரோனா தொற்றுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் நோய் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரிந்துரைக்கும் கொரோனா தடுப்பூசியை தான் செலுத்திக் கொள்ளப் போவதில்லை என கமலா ஹரிஸ் தெரிவித்துள்ளார். உட்டா மாநிலத்தின் சால்ட் லேக் நகரில் மைக் பென்சுடனான நேருக்கு நேரான விவாதத்தில் கொரோனா தடுப்பூசியை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் நிரூபிக்கப்படாத சிகிச்சையை ஊக்குவித்த ட்ரம்பை விட விஞ்ஞானிகளின் வார்த்தைகளை தான் நம்புவதாகவும் கமலா ஹரிஸ் கூறினார். மேலும் இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்த தனது தாய் சியாமலா ஹாரிஸை நினைவு கூர்ந்த கமலா ஹரிஸ் தான் இந்த மேடையில் அமர்ந்திருப்பது தனது தாயை பெருமைப்படுத்தும் என்று கூறினார். கொரோனா தொற்றின் உச்ச கட்டமாக உலகம் முழுவதிலும் மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டதால் இதுவரையில் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை மூன்று கோடியே அறுபத்தி மூன்று லட்சத்தி எண்பதினாயிரத்தை கடந்துள்ளது. ஒரே நாளில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதால் இதுவரையில் தொற்றால் இறந்தவரின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி அறுபதினாயிரத்தை நெருங்குகிறது. உலகம் முழுவதிலும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இரண்டு கோடியே எழுபத்தி மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ள நிலையில் எழுபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் தொடர்ந்தும் சிகிச்சையில் உள்ளன. இவர்களில் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எண்பது பேர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தின் நேற்றைய நிலவரப்படி ஐயாயிரத்தி எண்பத்தி எட்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கொரோனா பாதிப்பிலிருந்து மேலும் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு பேர் குணமடைந்துள்ளனர். சென்னையில் புதிதாக ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. கோவையில் மேலும் நானூற்றி நாற்பத்தி எட்டு பேருக்கும், செங்கல்பட்டில் புதிதாக முன்னூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கும், திருவள்ளூரில் நூற்றி தொண்ணூற்றி நாலு பேருக்கும் வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மாநிலத்தில் தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் உட்பட நாற்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு பேர் சிகிச்சை பெற்று வருவதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் இலங்கை மற்றும் பன்னாட்டு செய்திகள். இலங்கை மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிய எமது இணையதள முகவரிகளுக்கு விஜயம் செய்யுங்கள். எமது இணையதள முகவரி கீழே குறிப்பிடப்படுகின்றது. கொரோனாவிலிருந்து உங்களையும் உங்கள் உற்ற உறவுகளையும் பாதுகாத்துக் கொள்ள சுகாதார விதிமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்வதோடு இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.